யாரு? ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா.
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
கடல் கண்ணிக்கு கால் இருக்காதடா, வாலு தான் இருக்கும்.
எது? எப்பா மேக்கப் போடுதுப்பா. ஒருவேளை நடிகையா இருக்குமோ?
ஆமா ஆமா, நடிகதா.
நடிகை தானா? பேர் என்ன?
KR Vijaya.
K. ஏப்பா கே நாங்க முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
லேட்டஸ்ட்.
லேட்டஸ்டா அப்படின்னா ரீமேக்கா?
நம்ம பிரீத்தி சர்மாவுக்கு தெலுங்குல சந்தியா ராகம்னு ஒரு சீரியல் சூப்பராக போயிட்டு இருக்கு. லேட்டஸ்டாக ZEE5 best பேரன் அவார்ட்லாம் கூட வாங்கினாங்க. யார் யாருக்கோ தமிழில் சீரியல் கிடைக்குது, இவங்களுக்கு மட்டும் சீரியல் கிடைக்கல. சீக்கிரமாக கிடைக்கணும்னு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். ரீசெண்டாக Tamannaah தடால ஒரு ஷூட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த காஸ்டியூமில் அவங்க ஃபோட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள மற்ற எல்லா யூடியூப் சேனல்லையும் அது பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி இருந்தனால Preethi Sharma versus Tamannaah Bhatia video போட்டோம். உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
Curioso destino que aún me sigue para. 20 propidos de es parte de mí.